திருநெல்வேலி டு சென்னை வரைக்கும் அவ்வளவு தூரம் அந்த கடல் தாழைகளை சாப்பிட்டுட்டு சுத்தி வருது கடலை.
ஆமா சார். பயணம் செய்யும் சார். சார் இந்த ஆவியா இருக்கலாம் சார், அது 5ல இருந்து 7 வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஒரு குட்டி போடுமா சார்.
சரிம்மா, அடுத்து. ஆமா, குட்டி போட்டு பால் கொடுக்கிற இனத்துல இதுவும் மிக முக்கியமானது. யானைகளின் மூதாதையர்னு சொல்றாங்க இதை. அடுத்துமா?
சார் அது மாத்திரம் இல்லாம இந்த ஆவலியா வந்து அதாவது பயந்த சுவாபம் உள்ளது சார்.
பாவமான அன்பா பழகக்கூடியது, ரொம்ப பயந்த சுபாவம் உடையது.
ஆமா சார். ஏன்
ஆண் ஆவுளியாக்கு தந்தம் இருக்கும், பெண் ஆவுளியாக்கு தந்தம் இருக்காது.
சார் ஏன் தெரியுமா சார் அப்படி சொல்லுதேன்? அதாவது நம்ம மீன் பிடிக்க போறாங்களா, எங்க அப்பாலாம் மீன் பிடிக்க போறாங்க சார்.
ஆமா.
அப்போ தெரியாம குட்டி ஆவலியா வந்து அந்த வலையில மாட்டிக்கிட்டுனா இந்த பெரிய அம்மா ஆவலியா இருக்கலாம் சார், அது வந்து குழந்தை மாதிரி அழுமா சார்.
ஆமா, சின்ன குழந்தை மாதிரி இடம்.
ஆமா சார்.
இன்னொரு செய்தி நான் சொல்றேன், அதையும் நீ சொல்லணும்.
சார் நான் சொல்லுதேனே சார், அதாவது இந்த ஆவலியா இருக்கலாம் சார், 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை கடலோட மேல் மட்டத்துக்கு வந்து ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு சுவாசிச்சுட்டு கடலுக்குள்ள போயிருமா சார்.
ஆ ஆ
ஆனா ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கும் மேல வந்துட்டு மேல வந்துட்டு போகுமா சார்.
சரிம்மா, நீ நல்ல ஒரு செய்தியை சேகரிச்சுட்டு வந்திருக்க. நான் இன்னொரு தகவல் சொல்றேன், மறக்காம உங்க அப்பாட்ட சொல்லணும், சரியா?
சொல்லுங்க சார். சரிங்க சார்.
தவறுதலா நம்ம வலையில விழுந்துச்சுன்னா அந்த வலையை வெட்டி திரும்ப என்ன செய்யணும்னா வந்து அந்த ஆவுளியாவை கடல்ல உயிரோட விட்டுட்டோம்னா அதை வீடியோவோ போட்டோவோ எடுத்து அங்க வனத்துறை சார்லாம் வந்திருக்காங்கல்ல, ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் அதெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா உங்க அப்பாவுக்கு பரிசுகள், புது வலை, பாராட்டு பரிசுகள்லாம் தருவாங்க.
உயிரோட விட்டுருங்க சார். ஆமா சார். கிழிஞ்ச வலைக்கு.
சரிங்க சொல்றீங்களா?
சரி சார், கட்டாயம் எங்க அப்பாட்ட போய் நான் சொல்லிடுறேன் சார்.
இந்த நல்ல செய்தி, வாழ்த்துக்கள்மா. தங்கச்சி மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ சரி சார்.
ஆ
5 வகையான ஆமை பேரு அழுங்காமை, சித்தாமை, பெருந்தலையாமை, தோணியாமை, பச்சையாமை சார்.
சரி, இந்த ஒவ்வொரு வகையான ஆமை அது கடலுக்கு என்ன நன்மை செய்து?
இந்த 5 வகையில ஒரு வகையான ஆமை கடல்ல இறந்து போன மீன், நண்டு, இறால்லாம் சாப்பிடுது சார்.
சரி,
இன்னொரு வகையான ஆமை மீன் முட்டை குஞ்சியெல்லாம் சாப்பிடக்கூடிய ஜெல்லி மீன் சார். நம்ம ஊர்லலாம் சொறி மீனுன்னு சொல்லுவோம் சார். அந்த மீனை சாப்பிடுது சார். இன்னொரு வகையான ஆமை கடல்ல உள்ள விஷ பாசிகளை சாப்பிடுது சார்.
இன்னொரு ஆமை ரொம்ப அருமையா சொன்னமா. இதை வந்து பத்திரமா லேபில் கொண்டு வைக்கணும், சரி?
சார் இன்னொன்னு சார், ஆமை எங்க முட்டை போடுதோ அங்கேதான் சார் வந்து திருப்பியும் பிறக்கும்.
சொல்லுங்க. 8th C தானம்மா?
ஆமா சார்.
கரெக்டா சொல்லிட்டியாமா நீ? நம்ம கிளாஸ் கொண்டு வைக்கணும்னா நான் உங்க கிளாஸ் டீச்சரை பார்த்து பேசிக்கிறேன், சரியா?
சரி சார்.
வாழ்த்துக்கள்.
கடலை சுத்தமா வச்சிருக்கோம் சார்.
சரி,
இது சுத்தமா வச்சிருக்க இடத்துலதான் மீன்கள் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் சார்.
ரொம்ப சரியா சொன்னியே. இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்களே.
கடல் வெள்ளரின்னு சொல்லுவாங்க சார்.
சரி, இன்னொரு பேரு?